வணக்கம். இன்னைக்கு பொட்டுக்கடலை vattalappam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஆறு முட்டை வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதுலேயே மூணு ஏலக்காவும் போட்டு வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை, இரநூறு எம்எல் பாலை காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்ட பிறகு இது கூடயே சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கலாம். பாத்திரத்தில் ஆறு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரைச்ச பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பேக்கிங் கிண்ணம் இல்லைனாலும் பரவாயில்ல, சில்வர் டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் இந்த மாதிரி நெய் தடவி ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இப்போ இதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு சமமான அளவாக ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுது, பார்க்கலாம் வாங்க. இந்த வட்டலாப்பத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.